அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்பந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் அக்குப்ரெஷர், விரல்பிடி சிகிச்சை, ரூனே சிம்பிள்ஸ், Psycho symbology, மலர் மருத்துவம், இப்படி பல்வேறு விதமான பதிவுகள் நம்முடைய வாழ்க்கைக்கு அத்தியாவசியமான பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். இந்த பதிவுகளில் மலர் மருத்துவம் சார்ந்து 50க்கும் மேற்பட்ட பதிவுகள் நம்ம பதிவிட்டிருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் மலர் மருத்துவத்தை பற்றி நிறைய பேர் பதிவிட்டுருக்கிறாங்க. ஏராளமான பேர் மலர் மருத்துவத்தை பற்றி சொல்கிறாங்க. வீடியோக்களை பார்க்குற பலருக்கும் பல்வேறு விதமான சந்தேகங்கள் வருது. அந்த சந்தேகங்களை தீர்க்கிறதுக்கு தான் இந்த பதிவு. மலர் மருத்துவம் சார்ந்து பல்வேறு விதமான சந்தேகங்கள், என்கிட்ட கேட்ட சந்தேகங்கள், இயல்பாக எல்லாருக்கும் வரக்கூடிய சந்தேகங்கள், இப்படி பல்வேறு சந்தேகங்களுக்கு இந்த பதிவில் நான் பதில் சொல்கிறேன். மலர் மருத்துவத்தை தெரிஞ்சிக்க விரும்புகிறவங்க, மலர் மருத்துவத்தை நல்லா கற்றுக்கிட்டு தனக்கும் மற்றவங்களுக்கும் பயன்படுத்திக்கணும்னு விரும்புகிறவங்களும் இந்த பதிவை முழு கவனத்தோடு பாருங்கள். குறித்து வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் பயன்படுத்தக்கூடிய காலங்களில் இந்த மாதிரியான சந்தேகங்கள் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் வரும். அப்படி வர்றப்போ இப்போ இருக்கிற இந்த தெளிவு உங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்யும். வாங்க சந்தேகங்களுக்கான விளக்கங்களை பார்க்கலாம். முதல் சந்தேகம், மலர் மருந்துகள் எங்கே கிடைக்கும்? என்னுடைய வீடியோக்கள் பார்த்த பலரும் கூட என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்குறது உண்டு, மலர் மருந்து எங்கே கிடைக்கும்? அதுலேயும் சிலர் வந்து எங்கள் ஊரில் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்பாங்க. நான் இருக்கிறது சேலத்தில், அவங்க இருக்கிற இடம், அங்கே இருக்கிற கடைங்க, இதை பற்றி எனக்கு தெரியாமலும் இருக்கும், இருந்தாலும் கேட்பாங்க. எல்லா ஹோமியோபதி கடைகள்லையும் இந்த மலர் மருந்துகள் கிடைக்கும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஹோமியோபதி மருந்து கடையில் போய் கேளுங்க, நிச்சயம் மலர் மருந்துகள் கிடைக்கும். சிலர் நாட்டு மருந்து கடையில் போய் கேட்டேன் இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு என்கிட்ட சொல்கிறது உண்டு. ஹோமியோபதி மருந்து கடைகளில் தான் மலர் மருந்துகள் கிடைக்கும். அந்த கடைகளில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மலர் மருந்துகளை எப்படி சாப்பிட்றது? இது நிறைய பேர் கேட்கக்கூடிய தொடர் கேள்வி. மலர் மருந்துகள் ரெண்டு விதமாக நமக்கு கிடைக்கும். ஒன்று குளோபல்ஸ் அப்படிங்கிற இனிப்பு உருண்டையில் கிடைக்கும், அல்லது திரவ வடிவத்தில் கிடைக்கும். இந்த குளோபல்ஸ் அப்படிங்கிற இனிப்பு உருண்டையாக கிடைச்சா அதில் 30 சைஸுன்னு சொல்லுவாங்க. அந்த சைஸில் வாங்கினீங்கன்னா ஒரு வேளைக்கு 5 உருண்டை பெரியவங்க சாப்பிட்லாம். சிறியவர்களாக இருந்தால் ஒரு 3 உருண்டை சாப்பிட்லாம், 2 உருண்டை சாப்பிட்லாம். இந்த லிக்விட் medicine அப்படிங்கிற மாதிரி திரவ வடிவத்தில் கிடைச்சதுன்னா ஒரு வேளைக்கு 5 சொட்டு கால் டம்ளர் தண்ணியில், சிறியவர்களாக இருந்தால் குழந்தைங்களாக இருந்தால் ஒரு கால் டம்ளர் தண்ணியில் 2 சொட்டு ஒரு சொட்டு போட்டு குடிக்கலாம். இதுதாங்க சாப்பிட்ற ஒரு வழிமுறை.
சரிங்க, எவ்வளவு சாப்பிட்லாங்கிறது பார்த்துட்டோம். எத்தனை முறை சாப்பிட்லாம்? இது நிறைய பேர் கேட்பாங்க. ஒரு நாளைக்கு எத்தனை தரம் சாப்பிட்லாம்? பிரச்சனைகள் எந்த அளவுக்கு ஆழமாக ரொம்ப அவசரமாக இருக்குதோ அதை பொறுத்து நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் சாப்பிட்லாம். சாதாரணமாக மலர் மருந்துகளை ஒரு நாளைக்கு 3 வேளை, காலை, மதியம், இரவு அப்படி சாப்பிட்லாம். அல்லது காலை, மாலை, இரவு 3 வேளை சாப்பிட்லாம். பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது, மனசளவில் பாதிப்போ அல்லது வெவ்வேறு உடல் சார்ந்த பாதிப்புகளோ அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்போ ஒரு நாளைக்கு 10 தரம் 15 தரம் கூட சாப்பிட்லாம். இந்த Rescue Remedy அப்படிங்கிற மருந்தை ஒரு அவசர காலமான ஒரு சூழலில் நீங்கள் 10 நிமிஷத்துக்கு ஒரு தரம், 20 நிமிஷத்துக்கு ஒரு தரம் அப்படி கூட நீங்கள் சாப்பிட்லாம். அதனால் எத்தனை முறை சாப்பிட்லாங்கிறது சூழ்நிலையை பொறுத்து நம்மளே முடிவு பண்ணிக்கலாம். பிரச்சனை அதிகமாக இருந்தால் அதிக வேளைகள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு நாளைக்கு 3 வேளை அப்படி சாப்பிட்டுட்டு விட்டுடலாம். ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தோம். இதில் ஒரு வேளை சாப்பிட மறந்துட்டோம்னா அடுத்த வேளை 2 டோஸ் சாப்பிட்டுக்கலாமா? 2 வேளை மருந்தை ஒரே நேரம் சாப்பிட்டுக்கலாமா? இது சிலர் கேட்கக்கூடிய கேள்வி. ஒரு வேளை சாப்பிட மறந்துட்டால் அடுத்த நேரம் 2 வேளை மருந்து சாப்பிட வேணாம். அந்த மாதிரி சாப்பிட்றது உபயோகமாக இருக்காது. ஒரு வேளை மறந்துருச்சு அப்படின்னா அடுத்த வேளை மருந்தை அந்த வேளை மருந்து மட்டும், ஒரே வேளை மருந்தை மட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்குங்க. மலர் மருந்துகளுக்கு பத்தியம், கட்டுப்பாடு, உணவுக்கு முன் பின் அப்படிங்கிறது உண்டா? இந்த 3 கேள்விக்கும் ஒரே பதில் தான், இல்லை. எந்த விதமான பத்தியமும் கிடையாது மலர் மருந்துகளுக்கு, எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது. உணவுக்கு முன் பின் அப்படிங்கிறதும் இந்த மலர் மருந்துக்கு இல்லை. சமீபத்தில் ஒரு புத்தகம் படித்தேன். அந்த புத்தகத்தை எழுதினவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க, பக்கம் ஒவ்வொரு பக்கத்துக்கும் குறிப்பிட்டிருக்கிறாங்க, மலர் மருந்துகளை உணவுக்கு பின் 2 மணி நேரம் கழித்து சாப்பிடவும். சாதாரணமாக நம்ம யோசித்து பார்ப்போம், இரவு உணவுக்கு பின் எப்போ மருந்து சாப்பிட முடியும்? ஒரு 10 மணிக்கு இரவு உணவு சாப்பிட்றவங்க 12 மணிக்கு மலர் மருந்து சாப்பிட முடியுமா? எதுக்காக அப்படி போட்டிருக்காங்கன்னு தெரில, யார் சொல்லி அப்படி போட்டிருக்காங்கன்னு தெரில. இந்த லண்டன் பேட்ச் மலர் மருந்தை நமக்கு கண்டுபிடிச்சி கொடுத்த டாக்டர் பேட்ச் அவர்கள் இந்த மாதிரி எங்கேயுமே சொல்லலை. 2 மணி நேரம் கழித்து மலர் மருந்துகளை சாப்பிட்ணும் அப்படின்னு அவர் சொல்லவே கிடையாது. அதே மாதிரி அல்சர் வந்தவங்க மலர் மருந்து சாப்பிட வேணாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதுவும் ஒரு தவறான கருத்து. அல்சர் உள்ளவங்க மலர் மருந்து சாப்பிட்டா என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறது தெரியல, அது புதுமையாக இருக்குது. இந்த மாதிரி தவறான பதிவுகளை அவங்க பதிவிட்டு மலர் மருந்தால் நன்மை அடையக்கூடியவங்களையும் நன்மை அடைய விடாமல் செய்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் மலர் மருந்துகளுக்கு எந்த விதமான கட்டுப்பாடும் கிடையாது, எந்த விதமான பத்தியமும் கிடையாது, உணவுக்கு முன் பின் அப்படிங்கிறதும் கிடையாது.
வேறு மருந்துங்களோட மலர் மருந்துகளை சேர்த்து சாப்பிட்லாமா? இந்த சந்தேகமும் பலருக்கும் வர்றதுண்டு. நீங்கள் பயன்படுத்துகிற மற்ற மருந்துகள் சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி, யுனானி, அலோபதி எந்த மருந்துகள் நீங்கள் பயன்படுத்தினாலும் அந்த மருந்துங்களோட தாராளமாக மலர் மருந்துகளை சேர்த்து பயன்படுத்தலாம். அந்த மருந்துகள் உணவுக்கு முன்னாடி அப்படின்னா இதை பின்னாடி சாப்பிட்டுக்குங்க, அல்லது அந்த மருந்துகள் உணவுக்கு பின்னாடினா இதை முன்னாடி சாப்பிட்டுக்குங்க, இல்லாட்டினா ஒரு அரை மணி நேரம் இடைவெளி விட்டு சாப்பிட்டுக்குங்க. மலர் மருந்துகள் அப்படிங்கிறது ஒரு வைப்ரண்ட் medicine அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மருந்துகளை மற்ற மருந்துகளோடு சேர்த்து சாப்பிட்றப்ப எந்த பிரச்சனையும் வராது. மற்ற மருந்துகளுடைய செயல்பாடும் எந்த வகையிலையும் தடுக்கப்படாது. இந்த மருந்து இதனுடைய வேலையும் செய்யும், மற்ற மருந்து வேலையையும் இது தடை பண்ணிடாது. அதனால் எந்த விதமான மருந்துகள் நீங்கள் சாப்பிட்டாலும் அதோட மலர் மருந்துகளையும் தாராளமாக சாப்பிட்லாம். என்னுடைய வீடியோக்களை பார்க்குற பலரும் என்கிட்ட கேட்குற ஒரு சந்தேகம் என்னென்னா, உங்களுடைய வீடியோவை பார்த்த அப்புறம் 10-15 மலர் மருந்துகள் அந்த சிம்டம்ஸ் எல்லாமே எனக்கு இருக்கிற மாதிரி தோணுது, நான் இத்தனை மருந்து சேர்த்து சாப்பிட்ணுமா, எத்தனை மருந்து ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு நம்ம சேர்த்து சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. ஆரம்ப காலங்களில் டாக்டர் பேட்ச் அவர்கள் லண்டனில் இந்த மலர் மருந்தை கண்டுபிடிச்ச புதுசில் 5 மலர்களை சேர்த்து Rescue Remedy ன்னு ஒரு மலர் மருந்து கொடுத்தாரு. 5 மலர்கள் வரலும் கலந்து சேர்த்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் 7 மருந்து வரலும் சேர்த்து சாப்பிட்லாம் அப்படின்னு அந்த ஆய்வுகள் சொல்லப்பட்டது. பிற்காலத்தில் இந்த மலர் மருந்துகளில் பல்வேறு மருத்துவர்கள் ஈடுபட்டு அதை பயன்படுத்தின வகையில் 9 மருந்து வரலுமே கலந்து சாப்பிட்லாம் அப்படிங்கிற ஒரு கருத்தும் வந்தது. அதனால் நீங்கள் உங்களுக்கு அத்தியாவசியமான ஒரு மனநிலைக்குண்டான மருந்துகள் எது அப்படின்னு பார்த்து ஒரு 5 மருந்தோ அல்லது 7 மருந்தோ நீங்கள் சேர்த்து சாப்பிடுங்க, அல்லது 9 மருந்து வரலும் கூட சேர்த்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் அந்த மனநிலை மாற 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 அதுக்கான ஒரு பிரச்சனைகள் தீர தீர அடுத்தடுத்த மருந்துகளை நீங்கள் தேர்ந்தெடுத்து சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். மலர் மருந்துகளுக்கு காலாவதி தேதி இருக்கா? என்கிட்ட மலர் மருந்து வாங்கின ஒருத்தர் அந்த பாட்டிலை ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிச்சிட்டு, சார் இதில் நீங்கள் எக்ஸ்பைரி ஆன மருந்து அனுப்பிட்டீங்க அப்படின்னாரு. என்ன அது எக்ஸ்பைரிங்கிறது இதில் இருக்காதே அப்படின்னு சொல்லி நான் அந்த ஃபோட்டோவில் இருக்கிறத குறிப்பிட்டு அதுக்கப்புறம் அவருக்கு திருப்பி அந்த அம்புக்குறி போட்டு அனுப்பிச்சி விட்டேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் தயாரிப்பு தேதி மாதம் அது மட்டும்தான் இருக்கும். அந்த தயாரிப்பு வருடம் என்னவோ அது மட்டும்தான் இருக்கும். அது பிரிண்டிங்கில் கொஞ்சம் இறங்கி எக்ஸ்பைரி டேட்டுக்கு நேராக வந்துருச்சு. அதை வச்சுட்டு அவர் எக்ஸ்பைரி ஆன மருந்துன்னு நினச்சிக்கிட்டார். உண்மை என்னென்னா, எக்ஸ்பைரி அப்படிங்கிற இடத்துல NA அப்படின்னு மட்டும்தான் மலர் மருந்துகளில் போட்டிருப்பாங்க. அதாவது not applicable அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எக்ஸ்பைரிங்கிறது இங்கே இல்லை, எக்ஸ்பைரிங்கிறது இங்கே ஏற்றுக்கொள்வதற்கு இல்லை அப்படிங்கிற ஒரு அர்த்தம்தான். அதாவது மலர் மருந்துகள் லிக்யூடாக இருக்கிறப்போ கண்ணாடி பாட்டிலில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அதற்கு எக்ஸ்பைரி கிடையாது. நீங்கள் குளோபல்ஸ் அப்படிங்கிற இனிப்பு உருண்டையில் போட்டிங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து அது நிறம் மாறலாம், அந்த சர்க்கரை உருண்டை நிறம் மாறலாம். அந்த மாதிரி மாறினா அதை பயன்படுத்த வேணாம். மற்றபடி லிக்விடாக இருந்ததுன்னா அதற்கு எக்ஸ்பைரி கிடையாது. சில சமயங்களில் ஒரு மாதம் மருந்து அப்படின்னு வாங்கிட்டு போயிட்டு அந்த ஒரு மாதம் மருந்தை 2-3 மாதம் வச்சுருந்துட்டு, சார் இது எக்ஸ்பைரி உண்டா, இன்னும் எவ்வளோ நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்பாங்க. பொதுவாக நான் இந்த மாதிரி சமயங்களில் நான் சொல்கிற ஒரே ஒரு கருத்து, மிக முக்கியமான கருத்து என்னென்னா, ஒரு மாத மருந்துன்னு நீங்கள் வாங்குறத ஒரு மாதத்தில் சாப்பிட்றப்ப தான் எதிர்பார்த்த மாற்றம் வரும். ஒரு மாதத்துக்கு உண்டான அந்த டோஸை வந்து வாங்கி வச்சுட்டு 2 மாதம் 3 மாதத்துக்கு இடைவெளி விட்டு விட்டு சாப்பிட்றப்ப திரும்பவும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் ஒரு மாத மருந்துன்னு வாங்குறவங்க அதை ஒரு மாதத்துக்குள்ளே சாப்பிட்டு முடிங்க, அப்போ தான் எதிர்பார்க்குற மாற்றம் உருவாகும். மற்றபடி மலர் மருந்துகளுக்கு எக்ஸ்பைரி கிடையாது. பக்க விளைவு மற்றும் பின்விளைவு இல்லாத ஹோமியோபதி சிகிச்சை எடுத்துக்க விரும்புகிறவங்க மேற்கண்ட முகவரியில் தினசரி மாலை 5 முதல் 8 வரை சிகிச்சை எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க ஆன்லைனில் தொடர்பு கொண்டு கூரியரில் மருந்துகளை வாங்கிக்கலாம். இங்கு ஹோமியோபதி சிகிச்சை வழங்கும் டாக்டர் எஸ் அச்சயா அவர்கள் என்னுடைய மகள் என்பதை மிகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி. அடுத்த சந்தேகம், மலர் மருந்துகளுக்கு பக்க விளைவு பின்விளைவு ஏற்படுத்தக்கூடிய தன்மை உண்டா? நிச்சயமாக கிடையாது. நான் முதல்ல சொன்ன மாதிரி எந்த மருந்துகளோடையும் வேறு ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதா, அலோபதி எந்த மருந்துகளோடு சேர்த்து சாப்பிட்டாலும் பிரச்சனை பண்ணாது. மாற்றி சாப்பிட்டாலும் பிரச்சனை பண்ணாது. தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் அதனாலையும் ஒரு விதமான எந்த விதமான பின் விளைவுகளோ பக்க விளைவோ ஏற்படாது. இந்த அற்புதமான மலர்கள்லேருந்து எடுக்கக்கூடிய மருந்து வைப்ரண்ட் medicine எந்த பக்க விளைவையும் பின் விளைவும் ஏற்படுத்துறதில்லை. மற்றவர்களுடைய மருந்தை தவறுதலாக நம்ம சாப்பிட்டோம்னா அல்லது நம்ம மருந்தை தவறுதலாக மற்றவங்க சாப்பிட்டுட்டா ஏதாவது தொந்தரவு வருமாங்கிற சந்தேகம் சிலருக்கு வருது. அதாவது ஏதோ ஒரு காரணத்தினால கவனக்குறைவுனால மாற்றி சாப்பிட்டுட்டா ஏதாவது தொந்தரவாகுமா? நிச்சயமாக ஆகாது. மலர் மருந்துகளில் மிகப்பெரிய அற்புதம் அதுதான். நீங்கள் உங்களுடைய மனநிலைக்கு சரியான மருந்தை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டீங்கன்னா அது உங்களுக்கு பலனளிக்கும். சூழ்நிலை மாற்றங்கள், மனமாற்றங்கள் எல்லாமே நடக்கும். ஆனால் உங்களுடைய மனநிலைக்கு பொருந்தாத ஒரு மருந்தை வேறு மருந்தை நீங்கள் சாப்பிட்டாலும் அந்த மருந்து உங்களுக்குள்ளே எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாமல் அது வெளியேறிடும். அதனால் மாற்றி மருந்தை சாப்பிட்றதுனால எந்த பிரச்சனையும் வந்துடாது. மலர் மருந்துகளுக்கு முறிவு உண்டா? எதையாவது மலர் மருந்துகள் சாப்பிட்றப்ப எதையாவது நம்ம சாப்பிட்டுட்டோம்னா மலர் மருந்து வேலை செய்யாமல் போயிடுமா? நிச்சயமாக அந்த மாதிரி இல்லை.
சில சமயங்களில் எத்தனையோ மருந்துகளை பயன்படுத்துகிறப்ப இதை சாப்பிடாதீங்க இதை சாப்பிடாதீங்கன்னு ஒரு கட்டுப்பாடு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கட்டுப்பாடு மலர் மருந்துகளில் இல்லாததுனால நீங்கள் எப்படி எதை சாப்பிட்டாலும் எதோடு சேர்த்து மலர் மருந்துகளை சாப்பிட்டாலும் அது முறிஞ்சிராது, அதனுடைய செயல்பாடு குறைஞ்சிராது. அதனால் மலர் மருந்துகளுக்கு முறிவுங்கிறது கிடையாது. எப்படி வேணாலும் அதை பயன்படுத்திக்கலாம். மலர் மருந்துகளை உள்ளுக்கு சாப்பிடாம உடல் மீது தடவுனால் வேலை செய்யுமா? இந்த சந்தேகம் இருக்குது. அதாவது Rescue Remedy அப்படிங்கிற மலர் மருந்து ஒரு அவசர காலத்தில், ஒரு விபத்து நேர்ந்த சமயங்களில், ஒரு அதிர்ச்சியான சூழலில் ஒருத்தருக்கு உள்ளுக்கு சாப்பிட கொடுக்க முடியலன்னா அவர் உடம்புலேயே கையில் காலில் இந்த மாதிரி மேலே முகத்தில் கூட தடவி விட்டோம்னா நிச்சயமாக வேலை செய்யும், வேலை செய்யுது. அந்த மாதிரி மற்ற மருந்துகளுமே வேலை செய்யும். அதனால் மலர் மருந்துகளை உடலில் தடவுனா வேலை செய்யுமா அப்படின்னா நிச்சயமாக வேலை செய்யும், வேலை செய்து கொண்டு தான் இருக்குது. என்ன மாதிரியான மனநிலை அதை அனுசரித்து இந்த மலர் மருந்துகள் தேர்ந்தெடுக்கப்படுது. அதை கொடுக்குறப்ப மனநிலை சரியாகுது அப்படிங்கிறப்போ இது மனசுக்கு மட்டும்தானா, உடலுக்கு வேலை செய்யாதா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் சிலர் கேட்குறாங்க. மனசு தயாராகிறப்போ, மனதுக்கான அவங்களுடைய மனநிலைக்கான மலர் மருந்தை கொடுக்குறப்போ, அவங்களுடைய மனது தயாராகிறப்போ அவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்கள் தானாகவே சரியாக ஆரம்பிச்சிடும். அது எந்த மாதிரி நோயாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக மெது மெதுவாக சரியாக ஆரம்பிச்சிடும். தொடர்ந்து பயன்படுத்துகிறப்ப அந்த மாற்றங்களை அவங்க பார்க்கலாம். எத்தனையோ பேர் என்கிட்ட கேட்பாங்க, தூக்கம் வரல. இப்போ தூக்கம் வரல அப்படின்னா அதற்கு என்ன மாதிரி சிகிச்சை பொதுவாக இருக்குது எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த மனதை தயார்படுத்துகிறப்ப தூக்கம் சர்வசாதாரணமாக வந்துடுது. இதிலிருந்து மலர் மருந்துகள் உடல் பிரச்சனைகளையும் சரி செய்யுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏராளமான பேருக்கு இது உடல் நோய்களையும் சரி செய்துக்கிட்டு தான் வருது. மனநோயையும் சரி செய்து உடல் நோயும் சரி செய்கிறது தான் மலர் மருந்துகள். அடுத்ததாக ஒரு சிலருக்கு மட்டும் வரக்கூடிய மிகப்பெரிய சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலர் மருந்துகள் அப்படிங்கிறது ஆல்கஹாலில் கலந்து வைக்கப்பட்டிருக்கு, இதை சாப்பிட்றதுனால நமக்கு வேறு ஏதாவது பிரச்சனைகள் வருமா? சாதாரணமாக நம்ம மலர் மருந்துகளை குளோபல்ஸில் வாங்குறப்போ அந்த இனிப்பு உருண்டையில் அந்த ஆல்கஹால் இருக்கிறதே தெரியாது. அந்த மாதிரி சாப்பிட்றது யாருக்கும் எந்த சந்தேகங்களையும் உண்டாக்காது. உண்மையிலேயே அது எந்த பிரச்சனையும் உண்டாக்காது. அதே சமயம் நம்ம திரவ வடிவத்தில் நம்ம லிக்விடாக எடுத்துக்கிறப்போ அதனால் ஏதாவது சிக்கல்கள் வருமா, பிரச்சனை வருமா, உடல் ரீதியாக ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு கேட்குறவங்க உண்டு. சாதாரணமாக போதைக்காக பயன்படுத்துகிற ஆல்கஹாலுடைய தன்மையும் மருத்துவத்துக்காக பயன்படுத்துகிற ஆல்கஹாலுடைய தன்மையும் வேறு. இந்த மருத்துவத்துக்காக பயன்படுத்தக்கூடிய இந்த ஆல்கஹால் அப்படிங்கிறது மருந்தின் தன்மை கெடாமல் பாதுகாக்கப்படுறதுக்காக தான் சேர்க்கப்படுது. அதே சமயம் நம்ம மருந்தாக பயன்படுத்துகிறப்போ கால் டம்ளர் தண்ணியில், அரை டம்ளர் தண்ணியில் 3 சொட்டோ 4 சொட்டோ 5 சொட்டோ தான் மருந்தை விடுறோம். அதுலேயும் ஆல்கஹாலினுடைய அளவு குறைவாக தான் இருக்கும். அவ்வளவு குறைவாக இருக்கக்கூடிய அந்த ஆல்கஹால் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்திடாது. உடல் சார்ந்தோ மனம் சார்ந்தோ சில சொட்டுக்களே உள்ள இந்த ஆல்கஹால் நம்ம தண்ணியில் கலந்து அல்லது வேறு எதுலையாவது கலந்து சாப்பிட்றப்போ நம்ம உடம்புல எந்த பிரச்சனையும் ஏற்படுத்திடாது. அதனால் இந்த மருந்துகள் ஆல்கஹால் பேஸில் இருக்குது, இதை சாப்பிட்லாமா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேண்டியதில்லை. வேறு யாராவது விதவிதமாக இதை பற்றி சந்தேகங்கள் கிளப்பி விட்டாலும் பொருளை கிளப்பி விட்டாலும் நம்பாதீங்க. காலங்காலமாக ப்ரிசர்வேட்டிவாக இந்த ஆல்கஹால் தான் பயன்படுத்தப்பட்டு வருது. அதனால் தைரியமாக நீங்கள் மலர் மருந்துகளை திரவ வடிவத்தில் பயன்படுத்திக்கலாம். இதே மாதிரி கர்ப்பிணிகள், குழந்தைகள் மலர் மருந்தை சாப்பிட்லாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் நிறைய பேர்கிட்ட இருக்குது. கர்ப்பிணிகள் சாப்பிட்றதுனால வேறு ஏதாவது பிரச்சனைகள் வருமாங்கிற ஒரு சந்தேகம்தான் அது. தாராளமாக கர்ப்பிணிகள், குழந்தைகள் மலர் மருந்துகளை பயன்படுத்தலாம். அவங்களுடைய மனம் சார்ந்த பல்வேறு பிரச்சனைகள் இதனால் சரியாகும். குறிப்பாக கர்ப்பிணிகள் பிரசவ சமயத்தில் மலர் மருந்தை பயன்படுத்துறது, அதுவும் Rescue Remedy அப்படிங்கிற மலர் மருந்தை பயன்படுத்துறது மிகவும் சிறந்தது. அது சுகப்பிரசவமாக இருந்தாலும் அல்லது அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய இருந்தாலும் இந்த மலர் மருந்தை கொடுக்கறதுனால இரத்த இழப்பு 30% வரை குறைக்கப்படுது அப்படின்னு மருத்துவர்கள் தெரிவிக்கிறாங்க. அதனால் கர்ப்பிணிகள் தாராளமாக மலர் மருந்துகளை பயன்படுத்தலாம். அந்த பிரசவ சமயத்திலேயோ அதுக்கு முன்னாடியோ அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பயம், கவலை இது எல்லாமே அதனால் மாறும். குழந்தைகளுக்கும் அதே மாதிரி கொடுக்கலாம். திடீர் திடீர்னு பயந்துக்கிறது, ராத்திரியில் எதுக்கு முழிக்கிறோன்னே தெரியாமல் வீறிட்டு அழுவுறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்தும் குழந்தைங்க விடுபடுறதுக்கு இந்த மலர் மருந்துகள் மிகவும் உபயோகமாக இருக்கும். அதனால் எந்தவித சந்தேகமும் வேணாம். கர்ப்பிணிகளோ குழந்தைகளோ தாராளமாக மலர் மருந்துகளை பயன்படுத்தலாம். கடைசியாக ஒரு முக்கியமான சந்தேகத்துக்கான பதில். எந்த மருந்து மலர் மருந்துகளில் எந்த மருந்து ஒரிஜினலான மருந்து? இது நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. உங்கள்கிட்ட ஒரிஜினல் மலர் மருந்து கிடைக்குங்களா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம போய் கடையில் வாங்குகிறோம், அவங்க ஒரிஜினல் மருந்து தருவாங்களா அப்படின்னு கேட்பாங்க. எல்லா ஹோமியோபதி கடையிலையும் கிடைக்கக்கூடிய மலர் மருந்துகளும் ஒரிஜினல் மருந்து தான். அதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு தேவையில்லை. எல்லா மலர் மருந்துகளும் லண்டனில் தயாராகி உலகம் பூரா அனுப்பப்படுது. அந்த மருந்துகள் வாட்டர் பேஸில் இருக்கும். அதை டைலூட் பண்ணுறதுக்கு ப்ரிசர்வேட்டிவ்லாம் நம்ம சேர்க்கணும். இது சாதாரணமாக எல்லாராலையும் முடியாது, கிடைக்காது.
பெரிய பெரிய கம்பெனிகள், மருந்து கம்பெனிகள் அந்த ப்ரிசர்வேட்டிவ் தயார் பண்ணி அதில் லண்டன்லேருந்து வந்த மருந்தை கலந்து நமக்கு விற்கிறாங்க. எல்லா மருந்துகளுமே தரமானது தான். அதனால் எது ஒரிஜினல் எது டூப்ளிகேட்டுங்கிற சந்தேகம் உங்களுக்கு வேணாம். உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஹோமியோபதி கடைகளில் கிடைக்கிற மலர் மருந்துகளை வாங்கி பயன்படுத்துங்க, நிச்சயம் பலன் கிடைக்கும். பல பேர் என்னுடைய வீடியோ பார்த்துட்டு சொல்லுவாங்க, நான் அங்கே வாங்கி சாப்பிட்டேன் நல்லா இல்லை, இங்கே வாங்கி சாப்பிட்டேன் நல்லா இல்லை. இது எல்லாமே மனசு தான். அவங்கவுங்க மனசு தான் சந்தேகங்களையும் குழப்பங்களையும் உண்டாக்குது. மற்றபடி லண்டன்லேருந்து வரக்கூடிய மருந்து அதுதான் ஒரிஜினல் மருந்து. அங்கேருந்து வர்றதை மற்ற மற்ற நாடுகளில் அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் வாங்கி ப்ரிசர்வேட்டிவ் கலந்து டைலூட் பண்ணி நமக்கு தராங்க. அது சரியாகவே வேலை செய்யும். எந்தவித சந்தேகமும் குழப்பமும் வேணாம். அப்போ ஏன் மருந்து வேலை செய்யாத மாதிரி இருக்குது அப்படிங்கிற சந்தேகம் வரும். அதற்கு காரணம் சரியான மருந்தை தேர்ந்தெடுக்காதது மட்டும்தான். நீங்கள் சரியான மருந்தை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நிச்சயமாக சரியான ஒரு ரிசல்ட்டு பார்க்கலாம். மற்றபடி மருந்து மேலே சந்தேகப்படாதீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு கம்பெனி, ஒரு நிறுவனம் வளர்ச்சி அடைகிறதுக்காக தான் அவங்க நடத்துகிறாங்க. தரமில்லாத மருந்தை கொடுத்துட்டா திருப்பி அந்த மருந்துகளை மக்கள் வாங்க மாட்டாங்க, நிறுவனத்தை தொடர்ந்து நடத்த முடியாது. அதனால் யாரும் தரமற்ற மருந்தை விற்க மாட்டாங்க. எல்லா மருந்துகளும் தரமானதாக தான் இருக்கும். மருந்துகளை தேர்ந்தெடுக்கிறதுல தான் நமக்கு நிபுணத்துவம் வேணும். அது பழக பழக தானாக வந்துடும். நிறைய படிங்க, நிறைய வீடியோ நிறைய பேர் பதிவிடுறாங்க, அதெல்லாம் பாருங்கள். நல்லா கவனித்து சரியான மருந்தை தேர்ந்தெடுங்க. இந்த மலர் மருந்துகளை தேர்ந்தெடுக்கிறதுல ஒரே ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளே தான். நம்மளுடைய மனது நம்மளுடைய தவறை நியாயப்படுத்தும், அதை தவறுன்னு ஒத்துக்காது. அப்படி இருக்கிறப்போ நம்ம எப்படி அந்த குணாதிசயத்துக்கு சரியான மருந்தை தேர்ந்தெடுப்போம்? அந்த ஒரு விஷயத்தில் நம்ம மிஸ்டேக் பண்ணல அப்படின்னா நம்ம சரியான மருந்தை தேர்ந்தெடுத்துருவோம், நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்ந்துடும். அதனால் மருந்துகளை சந்தேகப்பட வேணாம். நம்ம நம்மளை வளர்த்துக்குவோம், சரியான மருந்துகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்துவோம். மற்றவர்களுக்கோ நம்மளுக்கோ சரியான மருந்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறப்ப 100% சரியான ஒரு மாற்றத்தை நம்ம ஏற்படுத்திக்க முடியும். அதனால் மருந்துகளை சந்தேகப்படுறதை விட்டுட்டு உங்களுடைய நிபுணத்துவத்தை மேம்படுத்துங்க. அப்படி மேம்படுத்திக்கிறப்போ எல்லா சமயங்கள்லேயும் நீங்கள் 100% வெற்றி அடைய முடியும். தொடர்ந்து நீங்கள் வெற்றி அடைய என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த சந்தேகங்கள் தவிர, இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற சந்தேகங்கள் தவிர வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட்ஸ்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ எனக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் அதற்கான பதிலை நான் கொடுக்குறேன். இந்த வீடியோவை தொடர்ந்து முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.
இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், 30க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.